ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து சப்பாத்தி மீதமாயிடுச்சுன்னா இது போல் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது. ஸோ விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது வந்து நான் கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த சப்பாத்தி வந்து இப்போ நான் ஒரு அஞ்சு ஆறு சப்பாத்தி எடுத்திருக்கேன். ஸோ இது போல் வந்து நீங்கள் செய்வீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு ரெண்டு சப்பாத்தியாக இது போல் ரோல் போல் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதோட நூடுல்ஸ் போலவும் வரும். அதுக்காக இதை வந்து ரோல் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுறது போலவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வச்சு கட் பண்ணும் பொழுது நல்லா நீளம் நீளமாக வந்து சப்பாத்தி வந்து கிடைக்கும். அப்போ வந்து இதுக்கு நூடுல்ஸ் போல் பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது போல் பாருங்கள், நீள வாக்கில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்தீங்கன்னா இது போல் தான் வரும். ஸோ இப்போ வந்து எல்லா சப்பாத்தியும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இது போல் தான் இருக்கும். இது போல் நீங்கள் வந்து எவ்வளோ சப்பாத்தி மீதமானாலும் நீங்கள் இது போல் கட் பண்ணி இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த நூடுல்ஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் வச்சுட்டு கடாய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும்
இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் நல்லா வதங்கினது ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாய் வந்து நல்லா வெடித்து வதங்கி வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நிமிஷம் போல் வெங்காயத்தை அப்படியே வேக விட்டுடுங்க. நல்லா வந்து இந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதம் போய் நல்லா வெந்து வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் வந்து இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கேரட் வந்து நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது போல் நம்ம சேர்க்கும் பொழுது குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கேரட் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
நல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் போல் வேக வச்சிங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு முக்கால் பாகம் நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வெந்து வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து பச்சை கலர் குடமிளகாய் வந்து ஒரு அரைக்கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் கிட்ட ரெட் கலரில் இல்லாட்டி எல்லோ கலரில் எந்த கலர் இருந்தாலும் நீங்கள் குடமிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஸோ ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ நம்ம கேரட் முட்டைக்கோஸ் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுட்டு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே half teaspoon red chilli powder சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வெஜிடபிள்ஸோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட்ற போது நல்லாயிருக்கும். ஸோ இந்த வெஜிடபிளில் வந்து மசாலாலாம் நல்லா இறங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க ஆயிலில் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வேணும்னா ரெண்டு முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முட்டை சேர்க்கல. விருப்பம் இருக்கவங்க ரெண்டு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸோடு மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நம்ம நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சப்பாத்தி, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. வெஜிடபிள்ஸ் இந்த சப்பாத்தி இதெல்லாம் நல்லா மசாலாவோட ஒன்று சேர்ந்து வரணும். அப்போது தான் இந்த சப்பாத்தியில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா சப்பாத்தியோட மிக்ஸ் ஆகணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அது நூடுல்ஸ் போல் சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து இந்த இடத்துல லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து கலந்து விடும் பொழுது லைட்டாக வந்து அடி பிடிக்கும். அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு நீங்கள் கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். மறக்காமல் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.